நன்றே வருகினும் தீதே விளைகினும்னார். தீமை நடந்தாலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய சோதனைகள், எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், எவ்வளவு கண்ணீர் நான் வடிச்சாலும் உன்னை விட்டு நான் தனியா நிப்பேன் மட்டும் நீ கனவு கன்றாத. நீயே என்னை விட்டு விலகி நின்னாலும் நான் பிடிச்ச உன் காலை விடவே மாட்டேன் அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் எந்த மந்திரங்களும் உங்களுக்கு கைகூடும், உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். உனக்கே பரம் எனக்குள்ளே எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன். அதுக்கு என்ன பொருள்? நன்றே வருகினும் தீதே விழைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பரம் எனக்குள்ளே எல்லாம் அன்றே உனதென்று அழித்து விட்டேன். அதான் சரணாகதி. நான் முழுமையாக என்னை உன்வசம் ஒப்படைத்து விட்டேன், அன்றே உனதென்று அழித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே. ஏன் அந்த வார்த்தையை போடுறாரு? உன்னை நம்பி என்னை முழுமையா நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், ஆனா நீ என்னை கைவிட மாட்ட. ஏன் தெரியுமா? நீ சாதாரணமானவள் அல்ல, அழியாத குணக்குன்று என்று பாடினார். அழியாத குணக்குன்று யாரு? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி. நீ எப்படிமா என்ன கைவிடுவ? உன்னை நம்பி இருக்கன, நீ என்ன கைவிட்டுருவியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. லட்சம் பேர் சேர்ந்து சொன்னா கூட ஓ அனுகிரகத்தை நான் ஒரு நாள் சந்தேகிக்க போவதில்லை என்கின்ற ஆழமான நம்பிக்கை வந்தா மட்டும்தான் ஒரு காரியத்தை அவ நடத்தி கொடுப்பாளே தவிர, நம்பிக்கை இல்லைன்னா அந்த காரியம் நடக்கவே நடக்காது. இப்ப அம்மா பேசுனாங்கன்னா உண்மையாகவே நல்லா இருக்கும், நல்லா உயிரை கொடுத்து பேசுவாங்கங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். என்னமோமா சீக்கிரம் பேசிட்டு முடிங்க, குளிர் தாங்க முடியலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அபிராமி அந்தாதி அந்தாதியா தான் இருக்குமே தவிர அதனால பயன் ஒன்றும் இல்லை. அதனால எப்பொழுதுமே எனக்கு தீமை வந்தாலும் நீ என்ன காப்பாத்துவ, ஏன்னா நீ சாதாரணமானவள் அல்ல, உன்னுடைய குணங்கள் அழியக்கூடியது அல்ல, அழியாத குணக்குன்றாக இருக்கக்கூடியவள் நீ, என்னை காப்பாற்றுவாயின்னு முழுமையாக நீங்கள் சரணாகதி அடைந்தால் அவள் நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவாள். ஏன்னா ஒவ்வொரு பாடலையும் தலைப்புக்குரிய பாடலுக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நான் சொல்றேன். ரொம்ப அழகா அபிராமி பட்டருடைய வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் நன்றாக தெரியும். இந்த அபிராமி அந்தாதி எப்படி பிறந்தது? எப்பொழுதுமே திருக்கடையூர்ல வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அபிராமி அன்னையின் முன்னால் அமர்ந்து அவளுடைய திருமுகத்தை பௌர்ணமியாக கற்பனை செய்து அம்பாளுடைய நாமத்தை, அதாவது வித்யா நெறியிலே நின்று அம்பாளை தினமும் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு ஏழை அந்தணர் தான் இந்த அபிராமி பட்டர்.